ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் புலிப்பாணி சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் 27/3/2024 புதன்கிழமை. அவதார ஞானியே அரங்கா, அறம் காத்திடும் தேசிகா, அவனிதனில் அற்புதம் நிகழ்த்த ஆறுமுகனாய் வந்த அரங்கா. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சேல் திங்கள் வரங்களென முன்னான் கீர்த்திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள் 27/3/2024 புதன்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை ஆசிதனை புலிப்பாணி சித்தரும் அருளுவேன் உலக நலம் பெற வாசிவென்ற ஞானிகள் படை வளம் வந்து அரங்கனோடு இருக்க இருக்கவே கலியுக மக்களும் ஏற்று அரங்கமகான் வழிவர கருத்தாக நல் ஞான உபதேசங்களை கலியினில் வேதமாக ஏற்று ஏற்றுமே தொடர்ந்து வந்து எல்லாமே குருவருளே என ஆற்றலான அரங்க மகானிடம் ஆசி தீட்சை அடைந்து வருவதுடன் ஞானிகள் பேரில் பூஜை வல்லமைப்பட மக்களும் செய்து தரும குணம் தானும் பெருக தரணியில் அரங்கன் காட்டுகின்ற அன்னதானம் தன்னை கட்டளையாக ஏற்று செய்து வாட்டமர தரும சாலைகள் பல வையகமெங்கும் கிளைகளாக ஆகவே துவக்கி சேவை வளர்க்க அகிலமே தரும பலம் கூடி வகைப்பட தருமவான்கள் கூட்டம் வளம்பெற உலகம் தன்னில் தன்னிலே கரும வினை வென்று தரணியோர் ஞானம் தேடி அண்ணல் அரங்கன் ஆசிபட ஆற்றலும் ஞானமும் கூடியே கூடியே அழியாமை என்கின்ற குருவருள் திருவருளாக நிரம்பிட நாடியே அரங்கன் தேடிடும் ஞானிகளாக நிலைகள் சிறந்து சிறந்துமே உலக மாற்றம் தன்னை செப்பிடுவேன் அரங்கன் அவதார அருந்தவ நோக்கமாக நிறைவேற்றுவர் அருளிய துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.